கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் கூட நம் ஒரே ஒரு வசனத்தை யோபு புஸ்தகத்திலிருந்து 13ஆம் அதிகாரத்தில் 15வது வசனத்தை மாத்திரம் அந்த முதல் வரியை மட்டும் வாசித்து நம்ம கர்த்தருடைய இந்த வசனத்தை தியானம் செய்வோம். அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையாக இருப்பேன். அல்லேலூயா. அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையாக இருப்பேன் என்று இந்த யோபு சொல்லுகிற ஒரு வார்த்தையை நம்ம அந்த இடத்தில் பார்க்கிறோம். அந்த யோபு எந்த நிலையிலிருந்து இந்த வார்த்தையை சொன்னார் என்பதை நம்ம கொஞ்சம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அவர் நல்ல ஒரு பலத்தோடு இருக்கும்போதோ, அல்லது நல்ல ஒரு சுகத்தோடு இருக்கும்போதோ, அல்லது நல்ல ஒரு செல்வத்தோட பற்றுதோடு இருக்கும்போதோ சொல்லலை. அவர் இந்த இடத்த சொன்ன அந்த வார்த்தையை நம்ம பார்க்கிற பொழுது அவர் சரீரீதியாய் முற்றிலுமாய் சரீரம் அழுகப்பட்ட நிலையிலே, அதே போல் தன்னுடைய பிள்ளைகளை இழந்து போன நிலையிலே, அதே போல் தன்னுடைய சொத்து செல்வங்கள் எல்லாவற்றையும் இழந்து போன நிலையிலே, தன் வெறுமையாய் இருந்த நேரத்தில் எல்லாவற்றையும் இந்த உலகத்தில் இருந்த எல்லா ஆஸ்திகளையும் விற்று எல்லாத்தையும் இழந்து போன சூழ்நிலையிலே அவர் சொல்லுகிற வார்த்தை, நான் அவர் மேல் நம்பிக்கையாக இருப்பேன், என அவர் கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையாக இருப்பேன் என்று சொல்லுகிற வார்த்தையை நம்ம வேதத்திலே வாசிக்கிறோம். அன்பு தேவ ஜனங்களே, அன்பு தேவ பரிசுத்தவான்களே, இந்த நாளில் இந்த வேத வார்த்தை நம்ம அறிந்து கொள்ளும் சில காரியங்கள் என்னன்னு சொல்லி பார்க்கிற பொழுது, நம்ம வாழ்க்கையிலே இந்த ஊழியத்திலே நம்ம படுகிற பாடுகள், உபத்திரவங்கள், நிந்தைகள், அவமானங்கள் என்று சொல்லி நம்ம நிறைய காரியம் நம்ம பார்க்கிறோம். ஆனாலும் கூட நம்ம சில நேரங்களிலே சின்ன சின்ன விஷயங்கள், சின்ன சின்ன பிரச்சனைகள் வருகிற பொழுதெல்லாம் நாம் சோர்வடைந்து போகிறோம். நம்ம சில நேரத்தில் ஊழியத்தை விட்டு கூட நம்ம விலகி போகிறோம். கர்த்தர் சில நேரத்தில் மறந்து கூட நம்ம போகிறோம். சில நேரங்களில் ஊழியத்தை என்னென்ன ஊழியத்தை செய்த கர்த்தனை இவ்வளவு பாடு உட்படுத்துகிறேன் என்று சொல்லி சில நேரங்களில் முறுமுறுக்கிற நம்ம பார்க்கிறோம். அன்பு தேவ பிள்ளைகளை, ஊழியக்காரர்களே, நமக்கு இந்த வார்த்தை ரொம்ப ரொம்ப தெளிவான ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. யோபு நொறுக்கப்பட்ட நிலை, வேதாகமத்திலே யோபுவை போல சரீரத்திலே இப்படிப்பட்ட ஒரு கொடுமையான சூழ்நிலை அனுபவித்த வேற எந்த ஒரு பரிசுத்தவான வேதத்திலே பார்க்க முடியல. யோபு தன் சரீரத்தை சொல்லப்படுகிறது, அந்த சரீரத்தில் அந்த 15க்கு முதலாம் வசனம் சொல்லப்படுகிறது, 14 நான் என் பற்களினாலே என் சதையை பிடுங்கி அப்படின்னா பாருங்க, இந்த சரீரம் முழுவதும் வெடித்து போன நிலையிலே, ஓடால் சொரியப்படுகிற நேரத்தில் இந்த சரீரத்தில் அப்படியே புண்ணு வெடித்து நண்பர்களால் அவர் வெட்கப்படுத்தும்படியா பேசுகிற ஒரு நிலையிலே, தன் மனைவி கூட நீ இந்த தேவனை தூசித்து சாவு என்று சொன்ன போகிற நிலையில கூட அவர் சொல்லுகிற வார்த்தை, ரெண்டு வார்த்தை நினைவுபடுத்தி உங்கள் மத்தியிலே நான் இந்த வார்த்தையை சொல்லி நான் முடிக்க விரும்புகிறேன். யோபு புஸ்தகத்தை முதலாவது அதிகாரத்தில் அவர் சொல்லுகிற 21வது வசனத்திலே, நிர்வாணியாய் என் தாயின் கர்ப்பத்திலிருந்து வந்தேன், நிர்வாணிய விடத்திற்கு திரும்புவேன், கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தர் நாமத்திற்கு ஸ்தோத்திரம் என்கிற சொல்லுகிற ஒரு வார்த்தையை நம்ம வேதத்திலே வாசிக்கிறோம். அன்பு தேவ பிள்ளைகளை, இன்னொரு இடத்துல சொல்லுகிறோம், அவங்க மனைவி அவரை தூஷித்த பொழுது அவர் சொல்லுகிறார், 2வது அதிகாரம் 10வது வசனத்திலே, அவன் நீ பைத்தியக்காரி பேசுகிறது போல பேசுகிறாய், தேவன் கையிலே நன்மையை பெற்றுக்கொண்ட நாம் பெற்ற நாம் தீமையை பெற வேண்டாமோ என்றான். இவைகள் எல்லாவற்றிலும் யோபு தன் உதடுகளால் பாவம் செய்யவில்லை. ஹல்லேலூயா. ஆண்டோட சமூகத்தில் இருக்க அன்பு தேவ பிள்ளைகளே, நமக்கு இருக்கிற பாடுகள், உபத்திரவங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள், ஊழியத்தில் எவ்வளவு நிந்தைகள், அவமானங்கள் எவ்வளவு வந்தாலும் கர்த்தருக்காக நம்ம ஒரு கர்த்தர் மேல் நம்பிக்கை உள்ளவர்களாய், கர்த்தர் மேல் வைராக்கியம் உள்ளவர்களாய் நம்ம கர்த்தருக்காக ஊழியத்துக்கு வந்துட்டோம். ஊழியத்தில் அவருடைய சிலுவை நம்ம பாடுகளை அனுபவிக்க வந்துட்டோம். அவருடைய சிலுவை நம்ம சுமக்கிறவர்களாக வந்துட்டோம். வந்த நாம இனிமேல் எந்த ஒரு சூழ்நிலையும் கர்த்தருடைய வார்த்தை சொல்வதை கலப்பையின் மேல கை வச்சுட்டோம். இனிமேல் கலப்பை வைத்து திரும்பி பார்க்க கூடாது என்பதில் நாம் உறுதியாக இருக்க வேண்டும். ஆண்டவராகிய தேவன் சொல்லுகிறார், யோபை குறித்து சில சாட்சிகளாக சொல்லுகிறார். என் தாசனாகிய யோபு அவன் உத்தமன் என்றும், அவன் சன்மார்க்கன் என்றும், அவன் தேவனுக்கு பயந்தவன் என்றும், பொல்லாப்புக்கு விலகி ஓடுகிறவன் என்று சொல்லி தேவனே சாட்சி கொடுக்கிறோமா பார்க்கிறோம். தேவ தேசர்களே, தேவ ஊழியர்களே, நாம் கர்த்தருக்கு முன்ன ஊழியத்தை செய்ய வந்த நாம் யாவரும் கர்த்தருக்கு முன்பு சாட்சியா நிற்போம், ஒரு உத்தமமா நடப்போம். எவ்வளவு பாடுகள் வந்தால் சகிப்போம். இயேசுவை போல வேதாகமத்தில் பார்க்கிற பொழுது இயேசு எப்படி தன் சரீரத்தை சிலுவையிலே நமக்காக கொடுத்தாரோ அதை போல இந்த வேதாகமத்தில் வாசிக்கிற இன்னொரு மனுஷனை பார்த்தோமானால் யோபு மாத்திரமே தன்னுடைய சரீரத்தை கர்த்தருக்காக எவ்வளவு பாடுகளை கர்த்தர் அனுபவித்திருந்தும், எவ்வளவு சகிப்புத்தன்மையா இருந்து பொறுமையா இருந்து தன் கர்த்தருடைய வார்த்தையை நிறைவேற்றினார் என்பதை நம்ம வேதத்திலே வாசிக்கிறோம். இது நமக்கு ஒரு சாட்சியாக இருக்கிறதுனாலே நாமும் இந்த ஊழியத்தில் இப்படிப்பட்ட காரியங்கள் வருகிற பொழுதெல்லாம் யோபுவை நினைத்து, இயேசுவை நினைத்து இந்த ஊழியத்தில் வருகிற எல்லா பாடுகளிலும் இந்த உபத்திரவத்திலும் அந்த ஊழியத்தில் செய்ய நாம் போதுமானவராக இருக்கிறோம். பாடுகளை அனுபவிப்போம், சகிப்போம். கர்த்தர் தான் உங்களை யாவரையும் ஆசீர்வதிப்பாராக என்று சொல்லி, என்னுடைய பெயர் சாமுவேல், சாரங்கபாணி சாமுவேல். சிதம்பரப்பட்டி என்கிற ஒரு கிராமத்திலே, அது தஞ்சை மாவட்டத்தை சார்ந்து இருக்கிறது. அந்த சிதம்பரப்பட்டி என்ற கிராமத்திலே நான் சபையை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அந்த பகுதியில் ஊழியத்தை எனக்கு கொடுத்திருக்கிறார். கர்த்தர் அந்த இடத்துல அநேக பேருக்கு அநேக காரியம், நன்மையான காரியங்கள் கூட செய்திருக்கிறார். தேவன் சமூகத்திலே இந்த நற்கிற நேரத்தில் தேவன் நிறுத்தி இருக்கிறார். கர்த்தர் உங்களை யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். Thank you.